sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாணம். என்ன ஒரு ஆனந்தமான ஏகாந்தமான நாள் இல்லையா? அதாவது அந்த சித்திரை திருவிழா, அதுவும் மீனாட்சி திருக்கல்யாணம்ங்கிறது உலகமே திரும்பி பார்க்கக்கூடியது. பட் நாயக்கர் காலத்துலதான் அழகர் ஆத்துல இறங்குறதும் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் ஒன்னா வச்சாங்க. இல்லைன்னா நாயக்கர் காலங்களுக்கு முன்னாடி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் பங்குனி உத்தரத்துலதான் முன்னாடி நடந்ததாக இந்த கோவில் ஹிஸ்டரியில எல்லாம் சொல்லப்படுகிறது. நாயக்கர் காலத்துல என்ன பண்ணாருன்னா, மதுரை மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கணும், எதுக்கு ரெண்டு தனித்தனியா இருக்கணும், வைணவமும் சைவமும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக அழகர் ஆத்துல இறங்கக்கூடியதையும் மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் ஒன்றாக வைத்ததாக சரித்திரம் சொல்லுது. ஸோ அப்படிப்பட்ட இன்னைக்கு அருமையான நாள்ல சந்திரன் கன்னிராசியில கேதுவோட சேர்ந்திருக்காரு. பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவோட இருக்கனால நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாக இருக்கும். யாருக்கா நீங்க கடன்லாம் கொடுத்துருக்கீங்க, திரும்பி வாங்கணும் அப்படின்னா இந்த நாள் ரொம்பவுமே ஏற்றது. அது மட்டும் இல்லை, இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நிறைய நன்மையை தரும். அது அதற்கான வேலைகளை நீங்கள் ஈடுபடலாம். ஸோ தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், அக்ஷய திருத்தியை விட்டுட்டா இன்னைக்கு வாங்கலைங்கிறவங்க இன்னைக்கு திரும்ப நீங்க வாங்கலாம். ஸோ பொருள் சேருவதற்கான நல்ல நாள் மேஷராசி நேயர்களுக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை ஏகாதேசி, மீனாட்சி திருக்கல்யாணம் வர. ஸோ உங்களுக்கு ஏகாதேசியில ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணும்னா அருமையாக அங்க போகலாம். மீனாட்சி திருக்கல்யாணத்துல ஏகாதசியில இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல இருந்து தானே பெருமாள் வரார். ஸோ மதுரைக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா டிவியில கூட அவசியம் பாருங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தினுடைய ஒரு உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சேலரியில இன்க்ரிமெண்ட் வரலாம், இல்லை ப்ரமோஷன் வரலாம், இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். மனசுக்கு ரொம்ப ஒரு திருப்தியான நாள். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் ஒரு நல்ல செய்தியும் இருக்கலாம். அது குடும்ப விஷயமாக இருக்கலாம் அல்லது அலுவலக விஷயமாக கூட இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக ஒரு வேலை எனக்கு தட்டி போயிட்டே இருக்கு, இது எனக்கு முடியலன்னு சொல்றது இன்னைக்கு டக்குன்னு அமையக்கூடிய வாய்ப்பா இருக்கலாம். அது புதிய வேலை வாய்ப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நம்மளுடைய பர்சனல் இல்லை நம்ம ரொம்ப முயற்சி செஞ்சு தடைப்பட்ட வேலை இன்னைக்கு நடக்கும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில சம்டைம்ஸ் நமக்கு ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் ரொம்ப எரிச்சலா இருக்கும். போய் இந்த மூஞ்சில முழிக்கணுமே அப்படின்ட்டுன்னு. ஒன்று சீனியரா இருக்கலாம், இல்லை ஜூனியரா இருக்கலாம், ஏன் நமக்கு ஆஃபீஸ்ல கொடுக்குற டீ பாயா கூட இருக்கலாம். பட் அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க, இல்லை நம்ம இனிமேல் அவங்கள பார்க்க வேண்டாம் அப்படிங்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப அல்பமா இருக்கும் அந்த விஷயம் யோசிச்சு பார்த்தோம்னா. ஆனா that brings so much of happiness. ஏன்னா அந்த ஃப்ரீடம், அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இருக்காது. பட் ஸ்டில் அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம். சில சமயம் இந்த எதிர்த்த வீட்டுக்காரங்கெல்லாம் கரெக்டாக நம்ம கதவை திறக்கும் போதே பார்க்குற சூழ்நிலை இருக்கும். ஃப்ளாட்ல அவங்க காலி பண்ணி போனாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. பா எங்க இருந்து தான் வந்ததோ நமக்கு இன்னைக்கு காலி பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை நமக்கு மனசுல இருக்கும். அப்படி சில விஷயங்கள் இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நடக்க இருக்கலாம். இன்றைய நாள் மிகவும் ஒரு மனதுல இருந்து நமக்கு அப்படியே சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அந்த செய்திகளும் நமக்கு ஆனந்தத்தை தரும். வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் அவசியம் ஒரு பெருமாள் ஆலயம், கருடனை மறந்துடாதீங்க, விளக்கேத்துங்க. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மன கிளேசங்கள் இருக்கலாம். ஏன்னா உங்க ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்காரு. காலையில ஏந்தோடனே ஒரு பெரிய குழப்பம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சமைக்கவே வேண்டாம், நமக்கு ஏதோ ஒண்ணு அரிசி இல்லாம பண்ணிக்கலாம். பட் இந்த கிச்சனுக்கு போகும்போது என்ன சமைக்கணும், அது வீட்டில் இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு குழப்பம் வரும் பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலங்கள். ஆஃபீஸ் போகணுமா, லீவ் போடலாமா, இல்லை இன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கலாம் அப்படிங்கிற மன சஞ்சலங்கள் இருக்கும். இதற்கு பெஸ்ட் மெடிசன் என்ன தெரியுமா? விநாயகர் தான். காலையில விநாயகர் கோயில் போங்க, மனசெல்லாம் தெளிவாயிடும். சிம்மராசிக்காரர்கள். ராசிநாதன் சூரியன் புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பலவிதமான ஒரு குழப்பங்கள், இல்லை பலவிதமான வேலைகள்ல நம்ம மாட்டிக்குவோம். ஸோ கமிட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு இருக்கும். அதுவும் குடும்பத்தாருடன் குழந்தைங்களை எங்க வெளில கூட்டு போறோம்னு சொல்லுவோம், நமக்கு ஆஃபீஸ்ல லேட் ஆயிடலாம். இல்லை நம்ம ஒய்ஃப்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்போம், இல்லை ஹஸ்பண்ட் ஒன்று சொல்லியிருப்போம். ஸோ நடக்காமல் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல மனக்லேசங்கள் இருக்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசினியர்கள், சந்திரன் கேதுவோட இருக்காரு, கேட்கவே வேண்டாம். ரொம்ப அதுவும் ஒரு கால சர்ப்ப தோஷ நிலையில சந்திரன் கேதுவோட இருக்கும் பொழுது பலவிதமான மன சஞ்சலங்களும் ஒரு சில ஒரு விதமான ஒரு சந்தேகங்கள் நிறைய இருக்கும். ஸோ இந்த குழப்பங்களை இன்னைக்கு நம்ம முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த கன்னிராசி நேயர்கள் அவசியம் இன்னைக்கு பாலோ தயிரோ இளநீரோ பன்னீரோ ஏதோ ஒரு திரவியம் விநாயகர் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. இன்றைய நாள் முழுவதும் இந்த மனக்லேசம் இருக்காது.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. அது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஆபீஸ்ல வெட்டி செலவாக கூட இருக்கலாம். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய செலவுகளை பார்த்து கொள்ளுங்க. நமக்கு தேவையில்லாத செலவெல்லாம் இருக்கும். ஷாப்பிங்க்கு கூடவே நம்ம சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ணலான்னு போயிட்டு கூட கூட்டு போனவங்களோட நம்ம நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை சில நாட்கள்ல வரலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ஷாப்பிங் பிடிக்கும் அப்படின்னா கவலைப்படாத மனிதர்களாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப எண்ணி எண்ணி நான் வச்சுக்குவேன், ஐயோ தேவையில்லாம இன்னைக்கு செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா இன்னைக்கு நாளை நீங்க ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சம்டைம்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வீட்லயே எல்லாம் சமைப்போம், எல்லாம் பிளான் பண்ணுவோம், எல்லாம் இருப்போம். ஆனால் திடீர்னு மத்தியானம் வெளில கூட்டு போய் நல்ல விருந்தோ, ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு birthday party, wedding anniversary party இந்த மாதிரி கூட்டு போயிட்டாங்கன்னா வீட்டில் ஐயோ தேவையில்லாமல் இன்னைக்கு வீட்டில் வேற நம்ம எல்லாம் செஞ்சு வச்சிட்டோமே அப்படின்னு ஒரு சின்ன இருக்கும். பட் ஸ்டில் இது ஒரு சந்தோஷமான ஒரு அக்கேஷன், லாபகரமான நாள்னு சொல்லலாம். உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. இன்னைக்கு வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் அவசியம் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. தனுசு ராசி நேயர்கள், பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னைக்கு பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். இன்று திருமண பேச்சுகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவே இருக்கும். குருவாரமான இன்று அவசியம் அன்னதானங்கள் செய்து ஏகாதசி திதிகள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருக்கிறனால் இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. குருவாரமான இன்று ஏகாதசி திதியில் அவசியம் பெருமாளை வணங்கி பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்து கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு ஏதாவது உணவளிக்கலாம். கும்பராசிக்காரர்கள், இன்று அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நீங்கும். இன்று பிள்ளைகளுடன் நீங்கள் கொண்டாடவும் மற்றும் குடும்பத்தாருடன் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு அமைதியான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசிக்காரர்கள், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது மற்றும் 7ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருப்பது இன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து மற்றும் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு ஏதாவது ஆலயத்திற்கு நீங்கள் தானமாக கொடுப்பது நல்லது.